இங்க பார்த்தாலும்
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு சலங்கை வலைக்கு வந்திருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது இறால் பிடிக்க வந்திருந்தோம். பாருங்க நம்ம ஆட்களை இறால் பிடிக்கலான்னு சொல்லிட்டு வந்தாங்க, வெறும் காரம் எடுத்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நம்ம ஆளுங்கெல்லாம் ரொம்ப சோகமாக சோகத்தில் ஆழ்ந்தாச்சு. இதை எப்போ பேர்த்து முடிச்சுட்டு மறுபாடு வலை போகிறோன்னு எங்களுக்கே தெரியல, அவ்வளோ காரம் எடுத்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாய்.
வலை போட்டு கிடக்கான் பத்து மணில இருந்து அவன் போட்டா நாங்க தான் ரெண்டு போட்டு தான் இறால்.
நேற்று இறால் நிறையா பிடிச்ச போட்டு ஃப்ரெண்ட்ஸ். நேற்று நூறு கிலோ பிடிச்சாங்க, இன்னைக்கு சுற்றிட்டு வராங்க.
நேற்று வந்து ஒன்றரை கிலோ இறால் தூக்கிட்டு போயிட்டான்.
யாரு?
எங்க அவங்களுக்கு பண வசதி இல்லையே. நான் போட்டுக்காரங்க திடீர்னு ரொம்ப நேரம் காசு கேட்பாங்க. என்ன
இறால் நல்லா பட்டுட்டு இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் இறால் ஒன்றும் கிடைக்கல. அதனால எல்லாருமே வேற இடத்துக்கு ஓடுறோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, அதா தூரமாக தெரியுது பாருங்க போட்லாம். அந்த இடத்துக்கு தான் எல்லாம் ஓடிட்டு இருக்கோம். இப்போ போன இடத்துல இறால் நிறையா கிடச்சின்னு செய்தி கிடச்சிது ஃப்ரெண்ட்ஸ்.
இறக்கு இறக்கு இறக்கு.
அதனால வலையை ஸ்பீடாக இறக்குறோம்.
வா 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 வா.
ரீவேஸ் தான் வலை இறக்கிட்டு இருக்காரு பாருங்க, எவ்வளோ ஸ்பீடாக இறக்கி போறாருன்னு. வலை ஃபுல் ஸ்பீடில் இறக்கியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் முடிஞ்சுது.
ஆ, ஸ்லோ பண்ணு, ஸ்லோ பண்ணு.
இவன் வலை மட்டும் தான் அடங்க வரும், வேற எந்த வலையும் அடங்க வராது. ஏன் போல இவன் வலை மேல தான் வரும், வேற எவன் வலை மேல வராது. குறைச்சி வலை.
ஒரு இடத்துல வலையை போட்டுட்டு அடுத்த இடத்துக்கு ஓடுறோம் ஃப்ரெண்ட்ஸ். மொத்தம் ரெண்டு வலை இருக்குது, மாற்றி மாற்றி போட்டு போட்டு கிளப்பிட்டு இருக்கோம். வலையை ரெண்டு இடத்துலையும் போட்டு இப்போ வலையை கிளப்ப ஆரம்பிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
நல்லா பத்து ரூபா சண்முகம் தான் ஃபஸ்ட்டு இறாலை இழுத்து கொடுத்துருக்காரு. ரெண்டாவது இறால் வருது ஃப்ரெண்ட்ஸ்.
நாங்க தானே
ஜெல்லி ஃபிஷ் இது வந்து ரொம்ப பாய்சன்.
ஆயிடுச்சு பூச்சானா கட்டி
ஓடியா ஓடியா மூத்திரம் போயிரியா வந்துட்டு போட்டு வாத்துக்கிட்டு இது ரெடி பண்ணு.
கொஞ்சம் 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 ம்
திருப்பி போட்டு பத்திட்டு வா.
துண்டு துண்டு வந்தா
நீ அப்படியே முறுக்க அங்க போய் விட்டு போக மச்சான் கையால.
துண்டு வந்தா
அணிலையா?
வலையா அதிகார முடியாது. இந்த இடத்துல என்னடா நாலு பந்தன் தான் இருக்கும். கூட்ட வலையா இருக்குல்ல, அந்த மாதிரிலாம் பண்ணி வைக்க முடியாது. எவனும் சாப்பிட்டு போயிடுவான் அப்புறம்.
பேர் பேர் பேருக்கு வரோம்.
ஏ
அனுமதிங்க.
இந்த பாடு பட்ட இறால் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு ரெண்டு கிலோ தேரும்.
போட்டு வடக்கு பார்க்க வரோம். போ வடக்கு போய் மடக்கிறேன் அப்படியே
ஆ ஆ போடுங்க போடுங்க போடுங்க.
காலை புண்ணால காலை பத்திச்சா
எல்லாம் உயிரோட இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு டப்பாவா ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க. அடங்க ஓடிடுச்சு அடங்க ஓடிடுச்சு.
என்ன எடுத்தாங்க வந்தா
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு பாடு வலை கிளப்பிட்டோம். மூணாவது பாடு போட்டுட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். வலை இறக்கிட்டு இருக்கோம் மூணாவது பாடு.
இறால் அந்த வலைக்கு இறால் வருது போல இருக்கு. அப்புறம் அந்த பக்கம்
எவ்வளோ போட்டிருக்காங்க பாருங்க, நம்மள சுத்தி போட்டு தான். பவர் பிளான்ட் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.